Welcome to our academy. சரிங்களா? இன்னைக்கு வந்து பார்த்தீங்கன்னா TNPSC Group 4 exam வந்து முடிஞ்சிருக்கும். எல்லாரும் வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ செக் பண்ணிட்டு இருப்பீங்க. சரிங்களா? இதில் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஆன்சர் கீ வந்து நம்ம பார்க்கலாம். தமிழுடைய என்னென்ன ஆன்சர் கீலாம் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் போட்டுறீங்க, கரெக்டாக போட்டுறீங்க இல்லைன்றதை நம்ம பார்க்கலாம். பாருங்க, முதல்ல ஃபர்ஸ்ட் கொஸ்டின் பாருங்க சார். வா என்ற வேர் சொல்லினுடைய வினைமுற்று என்ன அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? வினைமுற்று என்ன சார்? வந்தால். சரிங்களா? ஏதாவதுக்கான ஆன்சர் வந்தால். அடுத்து ராமன் வந்தான் எவ்வகை தொடர் அப்படின்னு கேட்டிருக்காங்க. இது வந்து பார்த்தீங்கன்னா வினைமுற்று தொடர், வினை முடிஞ்சு போச்சு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். மூணாவது கொஸ்டின், ஒரு அடியில் முதல் முதல் 3 4 சீர்களில் முதல் எழுத்து அளவொத்து நிற்க இரண்டாம் எழுத்து ஒன்றி வர தொடுப்பது எதுன்னு கேட்குறாங்க. எதுகை கேட்குறாங்க. அப்போ 1 3 4லாம் மேற்கதுவாய் எதுகை. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின், நனந்தலை உலகம் அதனுடைய பொருள் என்னன்னு கேட்குறாங்க. அகன்ற உலகம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, பழமொழியினை நிறைவு செய்க. மரத்தை இலை காக்கும் அப்படின்னா மானத்தை பணம் காக்கும். சரிங்களா? ஆன்சர் வந்து சி. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார், மோனை சொல்லி கண்டுபிடிங்க கேட்குறாங்க. மோனை என்னது? முதல் எழுத்து ஒன்று வர தொடுப்பதால் மோனை. அப்போ நந்தவனம் நற்றமை. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி. அடுத்து நெல்லிக்காய் மூட்டையை கொட்டினார் போல என்ன சார் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒற்றுமை இன்மை. Answer D. அடுத்து விடைக்கேற்ற வினாவை வந்து அமைக்கன்னு கேட்குறாங்க. மீனாட்சி சுந்தரனார் தல புராணங்களை வந்து பாடுவதில் வல்லவர், சிறந்தவர் கொடுத்துருக்காங்க. அப்போ தல புராணங்களை பாடுவதில் சிறந்தவர் யார்? Answer D. ஓகேங்களா? செந்தமிழ் இலக்கண குறிப்பு வரைக. செந்தமிழ் வந்து இலக்கண குறிப்பு பண்பு தொகை. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, காவிய தரிசனம் என்ற வடமொழி நூலினுடைய tamil நூலாக அமைந்ததுன்னா தண்டி அலங்காரம். அடுத்த கொஸ்டின் பாருங்க, சொற்களை ஒழுங்குபடுத்தி சொற்றொடர் ஆக்குதல். இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். இகழ்வேந்தர் சேர்ந்து ஒழுகுவார். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, மரபு பிழைகளை நீக்கி எழுதுக அப்படின்னு கேட்டிருக்காங்க. சரிங்களா? இல்லத்தின் அருகே புதிதாக கூரை போட்டான், கூரை வேந்தார் அப்படின்னு வரணும். ஓகேங்களா? வேந்தார். Answer A. அடுத்த கொஸ்டின் பாருங்க, பொருந்தாத சொல்லை தேர்வு செய்க அப்படின்னு கேட்குறாங்க. செப்பலோசை, தூங்குதலோசை, அகவலோசை, ஓங்கல் ஓசை கொடுத்தாங்க. ஓங்கல் ஓசைன்றதே கிடையாது, வந்து பொருந்தாத ஒரு ஓசை. ஓகே. அடுத்து பாருங்க, எதிர்ச்சொல் ஊக்கம், எதிர்ச்சொல் சோர்வு, சி. அடுத்து பாருங்க, நீள் உழைப்பு பிரித்து எழுதுக. நீள் பிளஸ் உழைப்பு. அடுத்த கொஸ்டின், வடமாட கோவில் பகவருக்கு ஒன்று ஈல். இந்த மாதிரி ஒரு லைன் கொடுத்துட்டு வந்து வந்துள்ள மோனை கேட்குறாங்க. என்ன மோனைன்னு கேட்டுருக்காங்க. முதலை தோன்றுவது மோனை பா பா. அப்போ 1 3ன்னு வந்திருக்கு. அப்போ பொழிப்பு மோனை. Answer key C. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார், பூக்களை பறிக்காதீர் என்பது என்ன வாக்கியம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கட்டளை வாக்கியம். அடுத்து இமியிசை என்பது இலக்கண குறிப்பு என்பது வினை தொகை. அடுத்து மல்லிகை சூடினால் என்பது பொருளாகு பெயர்.
அடுத்து பயனில்லாத கலர் இல்லத்து ஒப்பானவர் யாருன்னா கல்லாதவர். கல்லாதவர். ஓகேங்களா? கல்லாதவர். அடுத்து திருக்கோயில் வந்து வாழ்விலே துன்பப்படுவர் யாரா? நாவை காக்காதவர் தான் துன்பப்படுவர். ஓகேங்களா? அடுத்து பாருங்க, நச்சப்படாதவன் செல்வம் நடுவூரில் நச்சு மரப்பழுத்தற்று. இந்த தட்டு வச்சு என்ன பண்ணலாம்னா ஊமை அணி. ஓகேங்களா? Answer A. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கீழ்கண்டவற்றில் ஔவையார் இயற்றிய நூல் என்பது நாணக்குரல். நாணக்குரல். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார், கரை பொறு அப்படின்னா கரையை பொறு அப்படின்னு வரும். அப்போ வந்து இரண்டாம் வேற்றுமை தொகை. அடுத்து பாருங்க சார், புறநானூற்றுடைய சில பாடல்களை ஆங்கிலத்தில் மொழிபெயர்த்தவர் யார் அப்படின்னா ஜியு போப் தான் வந்து மொழிபெயர்த்தார். அடுத்து பாருங்க, வளவன் ஏவ வானூர்தி என்பது புறநானூறு லைன். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, புறநானூற்றுல the 400 songs of war and wisdom and anthology of poems and classical Tamil the Purananuru இந்த தலைப்பில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா ஜார்ஜ் எல் ஹார்ட். ஓகேங்களா? D answer. அடுத்த கொஸ்டின் பாருங்க, கிறிஸ்துவினுடைய வருகையை அறிவித்த முன்னோடி யாருன்னா யோவான். அடுத்து பாருங்க, தேம்பாவணியுடைய பாட்டு தலைவன் யாரு? வளன். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, முத்தொள்ளாயிரம் காட்டும் போர்க்கள சிறப்பு. போர்க்கள சிறப்பு அப்படின்னாவே வந்து பார்த்தீங்கன்னா சோழ நாடு போர்க்கள சிறப்பு. அஞ்சாவது நாடு தான் சேர நாடு, சோழ நாடு என்பது போர்க்கள சிறப்பு. அடுத்து பாருங்க, சேரி மொழியார் செவிதற்கிழந்து தேர்தல் வேண்டாது குறித்தது தோன்றீர் புலனென மொழி புலன் உணர்ந்தரே தொல்காப்பியனுடைய வடிகள் குறிப்பிடும் இலக்கியம் என்னன்னு கேட்குறாங்க, பல்லு. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, சந்த இலக்கியம் வாயில் இலக்கியம் என்று அழைக்கப்படுவது தூது. அடுத்த கொஸ்டின் பாருங்க, சங்க இலக்கியத்தில் கரகாட்டம் என்பது குடக்கூத்துன்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? குடக்கூத்து. அடுத்து பாருங்க, யோக சமாதியை உகந்தவர் சித்தரே என்று சொன்னவர் யார் அப்படின்னா திருமூலர். திருமந்திரத்தில் வந்திருக்கும் வந்தது. ஓகேங்களா? திருமூலர். வெட்ட வெளியே கடவுளாக வழிபட்டவர் யாருன்னா Kaduveli Siddhar. Answer D. Answer D. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, 36 புலமை பெருங்கடல் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தோப்பே மீனாட்சி சுந்தரம். சரிங்களா? நீங்க வந்து தெரிஞ்சு வச்சுங்க. பட் இருந்தாலும் இது வந்து இதுக்கான ஆன்சர் கீ வந்து பார்த்தா நம்ம TNPSC ஆஃபீஸில் ரிலீஸ் பண்ணும்போது நம்ம பார்த்துக்கலாம். ஓகேங்களா? இதுக்கான ஆன்சர் கீ மூலம் கொஞ்சம் டவுட்டாக வச்சுங்க. ஊவேசாவா இல்லை தோப்பி மீனாட்சி சுந்தரம்னா தெரியல. ஓகேங்களா? இந்த ஆப்ஷனுமே வந்து இது பண்ணி வச்சுங்க. TNPSC வந்து ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணும்போது நம்ம கன்ஃபார்ம் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, காந்தியடிகள் தமிழகம் வந்த போதெல்லாம் அவரது மேடை பேச்சில் மொழிபெயர்த்தவர் யாருன்னா திருவிக்கா. அடுத்த கொஸ்டின், tamil வடமொழியினுடைய மகள் என்று தனி குடும்பத்தைக்கு உரிய மொழி, சமஸ்கிருதம் கலப்பின்றி அது தனித்து இயங்கும் ஆற்றல் பெற்ற மொழி என்று கூறியவர் யாருன்னா கால்டுவெல். ஓகேங்களா? தாதா சாகேப் பால்கே விருது முதலில் வந்து எப்போ தொடங்கப்பட்டதுன்னா 1969 தொடங்கப்பட்டது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, நாடகக்கலை மீட்டெடுப்பது நம்முடைய குறிக்கோள் சொன்னது யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா நா முத்துசாமி.
நா முத்துசாமி. ஓகேங்களா? அடுத்து பாருங்க, ஆசியாவிலே மிக பழமையான நூலகம் புகழ்பெற்றது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா தஞ்சை சரஸ்வதி மகால். ஓகேங்களா? அடுத்து மஞ்சக்காமலை எளிய மருந்தாக இன்று பயன்படுத்தப்பட்டு வரும் செடி எது கேட்டிருக்காங்க. கீழ்காய் நெல்லி, கீயா நெல்லி, அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா கீவாழ் நெல்லி அப்படின்னு கொடுத்துருக்காங்க. எல்லாமே வந்து பார்த்தீங்கன்னா கீயா நெல்லின்னு வேறு பெயர்கள். அப்போ இவை மூன்றும் வரணும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, உப்பளம் தொழிலாளர்கள் உவர்ப்பு வாழ்க்கையை வந்து குறிக்கும் புதினம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா கரிப்பு, உப்பு கரிக்கும் என்ற மாதிரி. அப்போ உப்பளம் அப்படின்னு வச்சுனா என்ன சொன்னா கரிப்பு மணிகள். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, தினத்தந்தி நாளிதழிலிருந்து பணியாற்றியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பா சிங்காரம், அவர் தான் பணியாற்றினார். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, முத்துராமலிங்க தேவர் தேசம் காத்த செம்மல்னு சொல்ற தேசியம் காத்த செம்மல் சொன்னது யாருன்னா திருவிக்கா, திருவிக்கா தான் சொன்னாரு. அடுத்த கொஸ்டின் பாருங்க, உலகின் பல்வேறு பகுதிகளில் நடக்கும் நிகழ்வுகளை படமாக காட்டுவதற்கான பெயர் அப்படின்னு கேட்கிறாங்க. விளக்கப்படம். சரிங்களா? ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா விளக்கப்படம் ஏ. அடுத்து பாருங்க, tamil மொழியில் நவீன கதை இலக்கியத்தின் தொடக்கத்திலேயே செவிப்படுத்தியவர் யார் அப்படின்னு கேட்டிருக்காங்க. சார் அதுக்கு வந்து ரெண்டு ஆப்ஷன் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சூஸ் பண்ற மாதிரி இருக்கு. சார் நீங்க வந்து பார்த்தீங்கன்னா புதுமை பித்தன்றதை வந்து மார்க் பண்ணி வச்சுங்க. tnpsc வந்து அஃபீஷியலாக ஆன்சர் கீ ரிலீஸ் பண்ணும்போது நம்ம செக் பண்ணிக்கலாம். ஓகேங்களா? ஒரு 2-3 நாள் ரிலீஸ் பண்ணுவாங்க, அதை பார்த்துக்கலாம். புதுமை பித்தன்றது ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, தெருக்கூத்தை tamil கலையினுடைய முக்கியமான அடையாளமாக கூறியவர் யாரா? நா முத்துசாமி. அடுத்த கொஸ்டின் பாருங்க, காந்தியடிகள் பெற்றோரிடம் அன்பாக நடந்து கொள்வதற்காக காரணமான அமைந்த நூல் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிரவணம் பிதுர்பத்தி. டி தான் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? சார் அடுத்து பாருங்க, சார் இங்க பாருங்க, அலெக்சாண்டர் ஸ்பெயின் ஏதாவது சார் ஒரு பொறுத்துக்கு மாதிரி கொடுத்துருக்காங்க, அங்க பார்க்கலாம். சார் இதில் பார்க்கலாம், மைக்கேல் ஆல்ட்ரிஷ் இவர் வந்து பார்த்தீங்கன்னா இணைய வணிகம். சரிங்களா? அப்போ 4க்கு 2 இது சார் வருது தான் வருது. அப்புறம் ஏ தான் அதுக்கான ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, tamil பதிப்புலகத்தினுடைய தலைமகன் யார் அப்படின்னு பார்த்தா சிவை தாமோதரன், சிவை தாமோதரன். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, மாநகராட்சி கூட்டத்தில் தலைமை வகித்தவர் வந்து ராஜாஜியா? கிடையாது, ஏன்னா அந்த டைம்ல முதலமைச்சராக இருந்திருப்பார். ஓகேங்களா? அது தப்பு. அடுத்து பாருங்க, கூட்டத்தில் தலையே கொடுத்தேனும் தலைநகரை காப்போம் அப்படின்னு சொன்னது யாருன்னா மபொசி தான். ஓகேங்களா? அப்போ கூற்று 2 மட்டும் தான் சரி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, திருச்சிராப்பள்ளிக்கு அருகில் அமைந்துள்ள அல்லூரில் திருவள்ளூர் தவச்சாலை அமைத்தவர் யார்? ரா இளங்குமரனார். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, ராசராச சோழனுக்கு கோவில் கட்ட வேண்டும் என்ற ஆர்வத்தை தூண்டிய கோவில் எது அப்படின்னு கேட்டிருக்காங்க. சார் எது சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ராச சிம்மேஸ்வரம் என்ற கோவில். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, குத்தி தின்றால் குன்று கரையும் என்ற பழமொழியை வந்து உணர்த்தக்கூடிய பொருள் என்னன்னு கேட்டிருக்காங்க. அதாவது உழைக்காதனுடைய செல்வமானது அழியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க, அகர வரிசை கேட்கிறாங்க சார், உங்களுக்கே தெரியுதான். உயிர் எழுத்து முதல்ல பார்க்கணும். அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா கா ஊ கா தா நா பா. ஓகேங்களா? ஆன்சர் வந்து பி. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார், மணக்குரங்கு அப்படின்னா என்னது? இலக்கண குறிப்பு உருவகம். சரிங்களா? மணக்குரங்கு என்பது உருவகம். அடுத்து பொருந்தாத சொல்லை கேட்கிறாங்க. கடல், ஆழி, பறவை எல்லாமே கடலை குறிக்கக்கூடியது. ஆறு என்பதுதான் இங்க வந்து பொருந்தாத ஒரு விஷயம். அடுத்து பிழையை திருத்தம் செய்து இருக்கிறாங்க. சரிங்களா? மயில் வந்து அகவும், குயில் கூவும், ஆந்தை அலறும். Answer C.
ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா சி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பிழை திருத்தம் செய்க அப்படின்னு கேட்குறாங்க. சார் வாழைப்பழத்தோல் சறுக்கி ஏழை கிழவன் வியாழக்கிழமை கீழே விழுந்தான். ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா ஏ. சரிங்களா? வியாழக்கிழமைக்கு வந்து பார்த்தீங்கன்னா இக்கு வரக்கூடாது. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அகர வரிசை கேட்டிருக்காங்க. சார் முதல்ல என்ன சார் வரும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சார் இதுலேயே முடிச்சிருங்க. சரிங்களா? கா கா தான் ஃபர்ஸ்ட் கா தான் வரணும். அப்போ 3 கா வந்துருக்கு. சரிங்களா? அதுக்கடுத்து பார்த்தீங்கன்னா காக்கு அடுத்து சா. அப்போ ஆன்சர் கீ வந்து சா நா இங்கே வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். சரிங்களா? இது மட்டும் தான் கொஞ்சம் இது மாடிஃபிகேஷன் பண்ணுற மாதிரி இருக்கும். சரிங்களா? ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா சி. ஓகேங்களா? ஆன்சர் கீ வந்து பார்த்தா சி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. தா என்பதுடைய வேர்ச்சொல் அவருடைய வினாளனின் பெயர் என்பது தந்தவர். அடுத்து மலர் வீட்டுக்கு சென்றால் இதனுடைய இது என்ன கேட்குறான்னா வேர்ச்சொல் கேட்குறாங்க. சென்றால் அப்படின்னா செல். அடுத்து ஒளி வேறுபாடிலிருந்து சரியான பொருளை தேர்வு செய்க அப்படின்னு கேட்குறாங்க. சார் முதல்ல சூழ் அப்படின்னா கருப்பம், சூழ்னா சுற்று, சூழ் என்றால் சபதம். ஆன்சர் கீ வந்து பார்த்தோன்னா ஏ. அடுத்த கொஸ்டின் பாருங்க. பிழையற்ற தொடரை வந்து கண்டறியன்னு கேட்டிருக்காங்க. எங்கள் ஊரில் வந்து பார்த்தோன்னா புலவர் ஒருவர் வாழ்ந்தார். சரிங்களா? ஆன்சர் கீ வந்து பார்த்தோன்னா ஏ. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். கீழ்காணும் சொல் வழக்கினை வரிசைப்படுத்துகன்னு கேட்குறாங்க. சார் என்ன சார் விஷயம் கொடுத்துருக்காங்க பார்க்கலாம். முதல்ல நாகரிகம் கருதி மறைமுகமாக குறிப்பிடுதல் இடங்கரகடுதல் ஃபர்ஸ்ட் விஷயம் ரைட்டு. ரெண்டாவது பாருங்க, மங்களமான சொற்கள் மாற்றி மங்களம் இல்லாம சொற்களால் குறிப்பிடுவது அப்படின்னு கொடுத்துருக்காங்க. சார் தவறான விஷயம், மாற்றி வரணும். ஓகே, அடுத்து பாருங்க, ஒரு சொல்லுக்கு மாற்றாக வேறு சொல்லை பயன்படுத்தும் முறையே இடக்கரக்கடல் மங்களம் ரெண்டுமே ரைட்டு. ஓகே, அப்போ ஃபர்ஸ்ட் இதுவும் மட்டும் தான் ரைட்டு, மூணு ரைட். அப்போ ஆன்சர் வந்து பார்க்கும்போது 1 சரி, ரெண்டாவது தவறு, மூணாவது சரி. ஆன்சர் வந்து பார்த்தீங்கன்னா பி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். வெண்பாக்குரிய ஓசை உங்களுக்கு தெரிஞ்ச விஷயம் தான், செப்பல் ஓசை. ஓகேங்களா சார்? அடுத்த கொஸ்டின் பாருங்க. முல்லைப்பாட்டு யாரு? நப்பூதனார். ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ ஒன்றுக்கு வந்து பார்த்தீங்கன்னா சார் வரணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 3 வரணும். அப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆன்சர் கீ வந்து பி தான் வரும். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். அடுத்து ஐ, ஓர் எழுத்து ஒரு மொழி. ஐனா யாரு? தலைவன். ஐனா தலைவன். அடுத்து ஃபிக்ஷன் அப்படின்றது தான் புனைவு அப்படின்னு சொல்லுவாங்க. ஓகேங்களா? அடுத்து கத்தும் குயிலோசை சற்றே வந்து காதிர் பட வேண்டும் என்று பாரதியார் சொல்லியிருக்கார். அப்போ என்ன சார் சொல்ல வராங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா மரபு வழிமுறை பற்றி இங்கே சொல்லியிருக்காங்க. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. மணிமொழி கோவை அடைமொழியால் குறிக்கப்பட்ட நூல்கள் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா நான்மணி கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசார கோவை. சரிங்களா? நான்மணி கடிகை, முதுமொழி காஞ்சி, ஆசார கோவை ஏதான் ஆன்சர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. 18 அப்படின்றது என்ன சார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா 18. அடுத்து இனிவை 46 பூதஞ்சேந்தனார். அடுத்த கொஸ்டின் பாருங்க. பூனையும் பூவையும் குயில்களும் புலங்கை வண்டரும். இதில் பூவை என்பது என்னன்னு கேட்குறாங்க. சில அது வந்து பார்த்தீங்கன்னா நான் கணவாய் பறவை. ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா சி. பெரிய புராணத்தில் வரும்னு நினைக்கிற லைன் பாருங்க. நான் கணவாய் பறவைகள். ஓகே, அடுத்து பாருங்க. உத்தரகாண்டம் ஒட்டக்கூத்தர். ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா ஏ. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். பாடை மாக்கள் யாருன்னா பல மொழி பேசக்கூடிய மக்கள் தான் பாடை மாக்கள் அப்படின்னு சொல்லுவாங்க. பல மொழி பேசக்கூடிய மக்கள். சரிங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. மணிமேகலை சீத்தலை சாத்தனார். சரிங்களா? எல்லாம் தெரிஞ்ச விஷயம். சிலப்பதிகாரம் இளங்கோவடிகள். அதுக்கடுத்து வந்து பார்த்தீங்கன்னா பெரிய புராணம் சேக்கியார்.
அப்போ வந்து ஆன்சர் கீ வந்து பார்த்தா 2413. திருவிளையாடல் புராணம் வந்து யாருன்னா பரஞ்சோதி முனிவர். ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா பி. அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். முடிக்கழி வேந்தர் மூவருக்கும் உரியது எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அழைக்கப்படும் காப்பியம் சிலப்பதிகாரம் தான். நான் புகார், மதுரை, வஞ்சி எல்லாத்துலேயுமே வந்து பார்த்தீங்கன்னா அந்த காண்டங்கள் இருந்திருக்கும், சிலப்பதிகாரம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க. ஒங்கு தன்பனை சூழ் நிபவனத்தை நீத்து ஒரு போதனம். இதில் நிபவனம் என்பது என்னன்னு கேட்குறாங்க. நிபவனம் என்பது கடம்ப வனம். ஓகேங்களா? ஆன்சர் கீ ஏ. சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. பாரதியார் பாடிய நூல்களில் ஒன்று என்னன்னு கேட்குறாங்க. கண்ணன் பாட்டு, குயில் பாட்டு, பாயசம் படிச்சிருவீங்க. அப்போ குயில் பாட்டு. அடுத்த கொஸ்டின் பாருங்க. வாளெங்கு நீண்டு எழுந்த வல்லுகிர் எங்கே நாலு என்று தொடங்கும் இருட்டரும் மொழிதல் பாடலுடைய ஆசிரியர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா கவி காளமேகமே. C answer. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. சரியானதை தேர்வு செய்கிறாங்க. மனோன்மணிய துண்டிய கிளைக்கதை சிவகாமி சபதம், ரைட்டான ஒரு விஷயம். ஓகேங்களா? அடுத்து பாருங்க. கடல் வாழ்த்து பாடல், ஓகே. அடுத்து எளிய நிலையில் வெண்பாவா, தவறு. இது வந்து ஆசிரியர் பால் இயற்றப்பட்டது. ஓகேங்களா? அடுத்து மனோன்மணியம் தமிழினுடைய முதல் பாவடிவ நாடக நூல், ரைட்டு. சரிங்களா? அப்போ ஆன்சர் கீ வந்து பார்க்கும்போது 1 2 4 சரி. ஓகே, ஆன்சர் கீ வந்து சி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். திருவிருத்தம் என்ற நூலின் ஆசிரியர் யாருன்னா நம்மாழ்வார். நம்மாழ்வார். அடுத்து திருக்கேதர பதிகத்தை பாடியவர் யாருன்னா சுந்தரர். சுந்தரர் தான் வந்து பார்த்தீங்கன்னா அதுக்காக பாடினார். அடுத்து மார்கழி திங்களில் திருமால் கோயில்களிலும் வீடுகளிலும் ஓதப்படும். மார்கழி மாதனாவே திருப்பாவை, திருமால்னாவே திருப்பாவை. சரிங்களா? திருப்பாவை. அடுத்த கொஸ்டின் பாருங்க. tamil பெருங்காவலர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேவநாய பாவாணர். 174 பட்ட பெயர்கள் கொடுத்துருப்பாங்க. அதில் ஒரு பேர் தான் வந்து பார்த்தீங்கன்னா tamil பெருங்காவலர். அடுத்த கொஸ்டின் பாருங்க சார். திருக்குறள் மூலத்தை நேரடியாக படிக்க விருந்தோம்பிய tamil பழியில, சரிங்களா, தொடங்கினேன் என்று கூறியவர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா காந்தியடிகள். சரிங்களா? காந்தியடிகள் தான் சொல்லியிருப்பாரு, காந்தியடிகள். சார் அடுத்த கொஸ்டின் பாருங்க. தமிழக அரசினுடைய பாவேந்தர் நினைவு பரிசினை பெற்ற முதல் பாவலர் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா தேன்மழை என்ற நூலுக்காக யார் வந்து யாரும் பாருன்னா ஊமை கவிஞர் சுரதா வந்து வாங்கியிருப்பார். ஓகேங்களா? B answer. Sir அடுத்த கொஸ்டின் பாருங்க. பகுத்தறிவு கவிஞர் யாரு? உடுமலை நாராயண கவி. சரிங்களா? உடுமலை நாராயண கவி. வாழ்வினில் செம்மை செய்பவள் நீயே இந்த tamil தாழ்வாழ்த்துல பாடல் வந்து யார் யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பாவேந்தர் பாரதிதாசன். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. திருவரங்கத்தில் வந்து பார்த்தீங்கன்னா நாயக்கர் மற்றும் அவரது பட்டத்தரசின் உருவங்கள் கம்பீரமாக காட்சியளிப்பது வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு இதுன்னு கேட்டிருக்காங்க. சார் 4 அடி உயரம் தான். சார் 4 அடி உயரம் தான் இருக்கு. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. சார் அடுத்த கொஸ்டின் பொறுத்துக்க கேட்டிருக்காங்க பாருங்க. அகுராப்சியம் என்பது என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா எழுத்து பயிற்சி. வித்யாபிஷம் என்பது 2. சரிங்களா? கல்வி பயிற்சி. சரிங்களா? கல்வி பயிற்சி. ஆரம்பம் என்றால் தொடக்கம். சரிங்களா? அதாவது தொடக்கத்தை வச்சு மேட்ச் பண்ணலாம். அப்போ அந்த அடுத்து பார்த்தீங்கன்னா சீதள பத்திரம் என்பது தாழை மடல். ஓகே, ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா டி. ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க. எனக்கு வறுமையும் உண்டு, மனைவி மக்களும் உண்டு, அவற்றோடு மானமும் உண்டு என்று சொன்னவர் யார் அப்படின்னு பார்த்தா தேவநேய பாவாணர். ஓகேங்களா? அடுத்த கொஸ்டின் பாருங்க.
படைப்பாளன் தன்னுடைய கருத்துக்களை உணர்ச்சிகளோடு வெளிப்படுத்தும் வடிவம் என்பது கவிதை. சரிங்களா? அடுத்து மக்கள் கவிஞர் என்று கூட யாருன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரனார். அடுத்து வந்து பகுத்தறிவு கவிராயர் யார்? முதலே பார்த்தோம் சரிங்களா? யார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பட்டுக்கோட்டை கல்யாண சுந்தரம், உடுமலை நாராயண கவி. ரெண்டு ஆன்சர். ஓகேங்களா? டி. அடுத்த கொஸ்டின் பாருங்க. தவறான தொடரை தேர்ந்தெடுக்கன்னு கேட்குறாங்க. ஆசியாவில் மிக பழமையான நூலகம் தஞ்சை சரஸ்வதி மகால். இந்தியாவினுடைய முதல் பொது நூலகம் வந்து பார்த்தீங்கன்னா திருவனந்தபுரம் வரும். சரிங்களா? தப்பு. ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா பி. ஆன்சர் கீ வந்து பார்த்தீங்கன்னா பி. ஓகேங்களா சார்? எல்லாருமே வந்து ஆன்சர் கீ செக் பண்ணிங்க. இருந்தாலும் வந்து பார்த்தீங்கன்னா tnpsc ஆஃபீஸில் ரிலீஸ் பண்ணக்கூடிய ஆன்சர் கீ வந்து நீங்கள் செக் பண்ணிட்டு அதில் ஒரு மார்க் ரெண்டு மார்க் வேரி ஆகிறதுக்கான வாய்ப்புகள் இருக்குது. சரிங்களா? அதே போல் வந்து பார்த்தீங்கன்னா உங்களுக்கு குரூப் 2 2Aக்கான அட்மிஷன் வந்து பார்த்தீங்கன்னா ஜூன் 15ஆம் தேதி முதல் வந்து நம்மளோட இன்ஸ்டியூட்டில் வந்து ஆரம்பிக்க போகிறாங்க. ஜூன் 15ஆம் தேதி முதல் ஆரம்பிக்க போகிறாங்க. ஓகேங்களா? அதை வந்து பார்த்துங்க. சரி, ஓகே சார். அடுத்து வந்து பார்த்தீங்கன்னா அடுத்த ஆன்சர் கீ நான் உங்களுக்கு மீட் பண்ணுறேன். ஓகேங்களா? பாய்.